எதிர்பார்ப்பிற்கும் பிடிவாதத்திற்கும் இடையே நடக்கும் உணர்வுபூர்வமான காதல் கதை. காதலனின் இதய சிறையிலே பகுதி 2.
அணுவிற்கு பிரசாந்தும் பூர்ணிமாவும் காதலிப்பது தெரியவர மனம் உடைந்து போனாள். பிரசாந்தை பார்ப்பதையும் பேசுவதையும் முழுமையாக தவிர்த்தாள். ஒரே டிபார்ட்மெண்டில் வேலை செய்தாலும் அவன் இருக்கும் பக்கம் கூட திரும்பாமல் இருந்தாள். பிரசாந்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. 4 வருடங்கள் ஒரே வகுப்பில் ஒன்றாக படித்திருக்கிறோம். ஆனாலும் அனு தன்னை தெரியாதது போல் நடந்து கொள்வது, ஒருவேளை அவளுக்கு தன்னை ஞாபகம் இல்லை என நினைத்து கொண்டான். பிரசாந்துக்கும் அணுவிடம் பேச விருப்பமில்லாததால் அவனும் அவளை எதுவும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு நாள் அனைவருமே வேலை செய்து கொண்டிருக்கும்போது பிரசாந்திடம் வந்த பூர்ணிமா அமர்ந்திருந்த பிரசாந்தை பின்னாலிருந்து அவன் கழுத்தோடு கட்டி அணைத்து அவன் நெற்றியில் முத்தம் வைத்தாள். அங்கே இருக்கும் அனைவருக்குமே அவர்கள் காதலிப்பது தெரிந்ததால் அதை பெரிதாக யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அதை பார்த்த அணுவிற்கு கண்களிலிருந்து நீர் எட்டி பார்த்தது. அதற்கு மேல் அங்கு இருக்க முடியாமல் எழுந்து வெளியே வந்தாள். யாரும் கவனிக்காத இடத்தில் நின்றவள் தன் கண்களை துடைத்துக் கொண்டு அவன் தனக்கு சொந்தமில்லை என்ற உண்மையை மனதில் வைத்துக்கொண்டு மனதை கல்லாக்கிக் கொண்டு உள்ளே வந்தாள். இன்னும் பிரசாந்தும் பூர்ணிமாவும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டுதான் இருந்தார்கள். அனு வந்து தன்னுடைய இடத்தில் அமர்ந்து கொண்டவள் அவர்களை கவனிக்காமல் தன் மனதிலிருந்த வலியை தன்னுடைய வேலையில் வேகத்தை காட்டினாள். பூர்ணிமா பிரசாந்துடன் பேசி முடித்துவிட்டு எழுந்து செல்லும்போது ஓரக்கண்ணால் அணுவை நோட்டம் விட்டபடியே சென்றாள். அதன் பிறகு அனு கொஞ்சம் கொஞ்சமாக மனதை மாற்றிக்கொண்டே வந்தாள். தான் மனம் மாறுவதாக அவளே நம்பிக்கொண்டாள். விஷ்ணு எப்போதும் தன்னருகில் இருக்கும் இந்துவை பார்ப்பதை அனு கவனித்தாள். அதை பற்றி இந்துவிடம் அனு கேட்க விஷ்ணு தன்னை ஒருதலையாக காதலிக்கிறான் என்பதை அணுவிடம் சொன்னாள். அணுவும் ஆச்சரியப்பட்டு அவர்கள் காதல் கதையை மேலும் கேட்டு தெரிந்து கொண்டாள்.
அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது சாரா அவர்களுடன் இணைந்து கொண்டாள். சாரா அதே கம்பெனியில் வேலை செய்வது மட்டுமில்லை, அணுவுடன் ஒன்றாகத் தங்கியும் இருக்கிறாள். இந்துவின் காதல் கதையை அணுவும் சாராவும் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்பொழுது நீண்ட நாள் விடுமுறை முடிந்து மீண்டும் வந்தான் அந்த கம்பெனியில் மேனேஜராக இருக்கும் அசோக். கம்பீரமான பார்வையும் கட்டான உடலும் நீல நிற கண்களும் உடைய அசோக் அனு இருக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கு மேனேஜராக வந்தான். விடுமுறை முடிந்து வந்த மேனேஜரை அனைவரும் வரவேற்றனர். அனு அவனிடம் தன்னை அறிமுகம் செய்து கொண்டாள். அசோக்கிற்கு அனு மீது காதலாசை தொற்றிக் கொண்டது. அசோக் காதல் என்ற பெயரில் பல பெண்களை தன் வலையில் சிக்க வைத்திருக்கிறான். அந்த வரிசையில் அணுவையும் சேர்க்க எண்ணினான். வேலை என்ற பெயரில் அசோக் அணுவிடம் நெருங்கி பழகினான். அசோக் அவளை காதலிப்பதாக சொல்லும் அவனுடைய மறைமுகமான பேச்சு அணுவிற்கு விளங்கவில்லை.
அசோக்கின் மீது எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லாமல் இருந்தாள். ஆனால் அசோக்கின் எண்ணம் சாராவிற்கு நன்றாக புரிந்தது. அதனால் சாரா அசோக்குடன் அணுவை நெருங்க வேண்டாம் என்று அணுவிற்கு அறிவுரை கூறினாள். அணு அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தாள். விஷ்ணு அணுவிடம் வந்தான். இந்துவை காதலிப்பதாகவும் அதற்கு உதவி செய்யும்படியும் கேட்டான். விஷ்ணுவிற்கு உதவி செய்வதற்காக அனு இந்துவை அழைத்துக் கொண்டு நாளை பூங்காவிற்கு வருவதாக அவனிடம் சொன்னாள். விஷ்ணுவும் சரி என்று சொல்லி அவளுக்கு நன்றியும் சொன்னான். அடுத்த நாள் அனு தயாராகி இந்துவை பூங்காவிற்கு அழைக்க இந்து மறுப்பு சொன்னாள். ஆனால் அனு பிடிவாதமாக இருக்க இந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக அவளுடன் சேர்ந்து பூங்காவிற்கு வந்தாள். பூங்காவிற்கு விஷ்ணு இந்துவிற்காக காத்து கொண்டிருப்பதை அனு இந்துவிடம் சொல்லவில்லை. அப்படி சொன்னால் இந்து வரமாட்டாள் என்று நினைத்து விஷ்ணு பூங்காவில் இருப்பதை மறைத்து இந்துவை அழைத்து வந்தாள். பூங்காவிற்கு வந்த இந்துவுக்கு மட்டுமில்லாமல் அணுவிற்கும் அதிர்ச்சியாக இருந்தது. விஷ்ணு தனியாக வராமல் துணைக்கு பிரசாந்தையும் அழைத்து வந்திருந்தான். இந்து விஷ்ணுவை பார்த்து அதிர்ச்சியானால் அனு பிரசாந்தை பார்த்து அவளை விட அதிகமாக அதிர்ச்சியாகி நின்றாள்.
அணுவும் இந்துவும் அவர்கள் இருக்கும் இடத்தை நெருங்கி வந்தனர். இந்து அங்கு விஷ்ணு இருப்பதை பார்த்து கோபமாக அணுவை பார்த்தாள். அனு பிரசாந்தை பார்த்த பதட்டத்தில் இருந்தாள். இந்துதான் வீட்டுக்கு திரும்பி போவதாக சொல்ல விஷ்ணு அவளிடம் தனியாக பேச ஒரு வாய்ப்பு கொடுக்கும்படி வேண்டிக் கேட்டான். அணுவும் விஷ்ணுவுக்கு சாதகமாக பேசினாள். வந்ததுக்கு வேறு வழியில்லாமல் விஷ்ணுவுடன் தனியாக பேச ஒப்புக்கொண்டு இருவரும் தனியாக சென்றனர். அவர்கள் சென்ற பின் அந்த இடத்தில் பிரசாந்தும் அணுவும் தான் தனியாக நின்று கொண்டிருந்தனர். அனு பிரசாந்த் இருக்கும் பக்கம் கூட திரும்பாமல் இருந்தாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அணுவின் பக்கம் வந்த பிரசாந்த், அனு, உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா? நீயும் நானும் ஒரே காலேஜ்ல ஒன்னா படிச்சோம், மறந்துட்டியா என்று கேட்டான். அனு பிரசாந்தின் முகத்தை கூட பார்க்காமல், அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல, எனக்கு ஒரு ஃபோன் பேச வேண்டியது இருக்கு, நான் போறேன் என்று சொல்லி தன்னுடைய ஃபோனை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து விலகி வேறு பக்கம் வந்து நின்றாள். அவனிடம் பேசினால் மீண்டும் தன்னுடைய மனம் அவன் பக்கம் சாய்ந்து விடுமோ என்று அஞ்சினாள். அனு சென்ற பின், திமிரு புடிச்சுவ, காலேஜில எப்பவும் என்கிட்ட சண்டை போடுற மாதிரியே இப்பவும் இருக்கா, இவகிட்ட என்ன பேச முடியும் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டவன் பூர்ணிமாவுடன் ஃபோன் பேசிக்கொண்டே அங்கிருந்து சென்றான். இந்துவை தனியாக அழைத்து சென்ற விஷ்ணு, இந்து, உனக்காக தான் இந்த கம்பெனிக்கு வேலைக்கே வந்தேன், என் மனச புரிஞ்சுக்கோ என்று கேட்டான். இந்து அவன் பேசியதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் தன்னுடைய கைகடிகாரத்தையே பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தாள். விஷ்ணு அவளிடம் நெருக்கமாக வந்தவன், இந்து, உன் மனசுல நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், அதை நீ ஒத்துக்கோ என்றான். அவனை தீர்க்கமாக பார்த்து, அப்படி என் மனசுல எதுவும் இல்ல என்று சொல்லி அங்கிருந்து வேகமாக சென்றாள்.
இந்து விஷ்ணுக்கு தெளிவான பதில் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல
விஷ்ணு வேகமாக வந்து அவள் முன் நின்று அவளின் வேகத்திற்கு தடை போட்டான். அவளை பார்த்து, இந்து, இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது. எங்க வீட்ல என்னோட கல்யாணத்துக்காக பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. உனக்கு 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள உன்னோட பதில சொல்லு. அப்போவும் உனக்கு என்ன பிடிக்கலன்னு தான் பதிலா இருந்தா இனிமேல் நான் உன்னை எப்பவுமே தொல்லை பண்ண மாட்டேன் என்று சொல்லி விஷ்ணு கிளம்பினான். விஷ்ணு ஃபோன் பேசிக் கொண்டிருந்த பிரசாந்தை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றான். விஷ்ணு இந்துவிடம் சொல்லியதை கேட்ட அனு இந்துவிடம் வந்து, இந்து, விஷ்ணு நல்ல பையன்தான், அவரை ஏன் உனக்கு பிடிக்கல என்று அனு அவளிடம் கேட்டாள். இந்து விழியின் ஓரம் கண்ணீர் தழும்ப அணுவை பார்த்தாள். அனு பதறிப்போய், இந்து, நான் ஏதாவது உன்கிட்ட தப்பா கேட்டுட்டேனா என்று கேட்டாள். இந்து அணுவை பார்த்து, இல்ல அனு, எனக்கும் விஷ்ணுவ ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் அவருக்கு சரியானவ இல்ல. என்னை பத்தின உண்மை தெரிஞ்சா அவர் கண்டிப்பா என்னை ஏத்துக்க மாட்டாரு என்று சொல்லி அழுது கொண்டே இந்து சென்றாள். அணுவுக்கு இந்து பேசியது எதுவும் புரியவில்லை. என்ன சொல்லிட்டு போறா, என்ன உண்மை, அழுதுகிட்டே வேற போறா என்று தனக்குத்தானே பேசியபடி அனு நின்றாள். அடுத்த நாள் விஷ்ணு அணுவிடம் வந்து, அனு, இந்து உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா என்று கேட்டான். அனு எதுவும் இல்லை என்பது போல் கையை அசைத்து சொன்னாள். அப்போது பூர்ணிமாவின் பிறந்த நாளுக்காக பிரசாந்த் அனைவருக்கும் பார்ட்டி வைப்பதாக சொல்லி அழைத்துக் கொண்டிருந்தான். இதை பார்த்த அணுவுக்கு வெறுப்பில் உடல் வெந்தது. தன்னுடைய இத்தனை வருட காதலுக்கு சொந்தக்காரன் வேறொரு பெண்ணிற்கு சொந்தமானவன் என்று நினைக்க நினைக்க அவளுக்கு கதறல் தொண்டையை அடைத்துக் கொண்டு நின்றது. அதை வெளியே வராமல் தடுத்துக் கொண்டு இருக்கும்போது அவளிடம் வந்த அசோக் அவளை காதலிப்பதாக சொன்னான். அனு பதில் பேச முடியாமல் விக்கித்துப் போய் நின்றாள். ஆனால் பிரசாந்தை மறக்க இது ஒரு மாற்று வழியாக இருக்கலாம் என்று நினைத்து அனைவரின் முன்னும் அசோக்கின் காதலை ஏற்றுக்கொண்டாள். அசோக்கின் திட்டத்தில் பாதி வேலை முடிந்ததாக எண்ணிக்கொண்டான். ஆனால் அணுவுக்கு அசோக்கின் மீது எந்த ஒரு உணர்வும் வராமல் யோசித்துக் கொண்டே இருந்தாள். அவள் யோசிக்க யோசிக்க அவளின் மனம் பிரசாந்தின் உருவத்தைத்தான் கொண்டு வந்து முன்னிறுத்தியது. அவனை தன்னால் மறக்கவே முடியாதா என்று தன் மனதைத்தான் கடிந்து கொண்டாள். அசோக் அவளிடம் அதிகமாக பேசிக்கொண்டே இருக்க, ஆனால் அணுவிற்கு அவன் பேசுவது ஏதும் காதில் விழவில்லை. எப்போது இங்கிருந்து கிளம்புவோம் என்றுதான் அவளுக்கு இருந்தது.
அடுத்த நாள் பிரசாந்த் பூர்ணிமாவின் பிறந்த நாளுக்காக ஒரு ஹோட்டலில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருந்தான். தன் வேலைகளை முடித்துவிட்டு மாலை கிளம்புவதாக இருந்தான். பூர்ணிமாவை ஆரம்பத்திலிருந்தே விஷ்ணுவுக்கும் அர்ஜுனுக்கும் பிடிக்காததால் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க மறுத்துவிட்டனர். ஆகையால் அவர்கள் வேலை முடிந்து சீக்கிரமாகவே வீட்டிற்கு கிளம்பிவிட்டனர். அடுத்த நாள் தீபாவளி என்பதால் அங்கு அதிக ஆட்கள் அங்கு இல்லை. பிரசாந்த் பூர்ணிமாவை பார்க்க கிளம்ப வேகமாக வேலையில் செய்து கொண்டிருந்தான். அதே நேரத்தில் அணுவும் தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்க ஊருக்கு கிளம்ப ஆபீஸிலிருந்து புறப்பட்டாள்.
பிரசாந்தும் தன்னுடைய வேலை முடிந்து லிஃப்டுக்குள் ஏறும் முன் பூர்ணிமா போன் செய்தாள். லிஃப்டுக்குள் சிக்னல் கிடைக்காது என்பதால் அதன் அருகிலே நின்று அவளிடம் பேசினான். பிரசாந்த், எப்போதான் நீ வருவ? உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது என்று பூர்ணிமா கேட்டாள். பூர்ணிமா, 10 நிமிஷத்துல அங்க வந்துருவேன் என்று சொல்லி போனை வைக்க லிஃப்டுக்குள் அனு நுழைந்தாள். அவள் பின்னாலேயே பிரசாந்தும் உள்ளே வந்தான். அனு பிரசாந்தை பார்த்துவிட்டு, ஐயோ கடவுளே, இவன் கூடவா வரணும்? என் நேரம் லிஃப்டுக்குள் வேற யாருமே இல்லையே என்று அனு மனதிற்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்த சமயம் 12வது தளத்திலிருந்து வந்து கொண்டிருந்த லிஃப்ட் 9வது தளத்திலே திடீரென நின்றது. அனு பதறிப்போய் சுற்றி முற்றும் பார்த்தாள். பதட்டத்தில் லிஃப்டில் இருந்த அனைத்து பட்டன்களையும் கை நடுங்க அழுத்திக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த பிரசாந்த், இப்படி கண்ணா பின்னான்னு அழுத்தினா நல்லா இருக்க லிஃப்ட் கூட ரிப்பேர் ஆகிரும் என்று சொல்லி அவள் அருகில் வந்தவன் அங்கிருந்த எமர்ஜென்சி பட்டனை அழுத்தினான். அனு அவனை பார்த்துவிட்டு, நான் ஊருக்கு கிளம்ப லேட் ஆகுது என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். எல்லாரும் கிளம்பியிருப்பாங்க, இப்போ லிஃப்ட் சரியாகும் என்பதே டவுட்டுதான் என்று சொன்னான். அனு எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றாள்.
ரொம்ப நேரம் காத்திருந்தும் லிஃப்ட் சரியாகவில்லை. அனு தன் கைகடிகாரத்தை பார்த்து, போச்சு, நான் போக வேண்டிய பஸ் இப்போ கிளம்பிருக்கும் என்று சலித்துக் கொண்டே சொன்னாள். பிரசாந்த் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். சிறிது நேரத்திற்குப் பிறகு பிரசாந்த் அவளை பார்த்து, அனு, ஏன் என்ன பார்த்தா கூட பேச மாட்டிக்கிற என்று கேட்டான். அனு பதில் பேசாமல் இருந்தாள். மீண்டும் சிறிது நேரத்திற்குப் பிறகு, ஏன் பேச மாட்டியா? என்ன பார்த்தாவே உனக்கு சண்டை போட மட்டும்தான் தோணுமா என்று கேட்டான். அனு திரும்பி பிரசாந்தை முறைத்தாள். பூர்ணிமா பிரசாந்த் வராததால் அவனுக்கு ஃபோன் செய்து பார்த்தாள். ஆனால் அவன் லிஃப்டுக்குள் இருந்ததால் அவனுக்கு சிக்னல் கிடைக்கவில்லை. பூர்ணிமா இதற்கு மேல் காத்திருக்க முடியாது என்று தோன்றவே மற்ற நண்பர்களுடன் சேர்ந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட துவங்கினாள். லிஃப்டுக்குள் மாட்டியிருந்த பிரசாந்தும் அனுவும் வெளியில் செல்ல என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டு நின்றிருந்தனர். லிஃப்ட் இயந்திர கோளாறினால் திடீரென அதிர ஆரம்பித்தது. அதில் பயந்த அனு தூரமாக நின்றிருந்தவள் அவனருகில் வந்து அவன் கையை பிடித்து கொண்டு நிற்க, லிஃப்ட் அதிர்ந்து கொண்டே இருந்ததால் அவள் காலில் போட்டிருந்த ஹீல் தடுமாறி அனு கீழே விழப்போகும்போது பிரசாந்த் அவளை ஒரு வேகத்தில் பிடிக்கப் போக அவனே அறியாமல் அவளின் இடுப்பில் கை வைத்து தன்னோடு அணைத்தபடி பிடித்தான். அவன் இடுப்பில் கை வைத்தவுடன் பதறிப்போன அனு அவன் பக்கம் திரும்ப, அதே நேரம் அவனும் அவள் பக்கம் திரும்ப மிக நெருக்கத்தில் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அணுவிற்கு சப்த நாடியும் அடங்கிப் போனது. இதுவரை அவனை தொட்டு கூட பேசாதவள் அவனை இத்துணை நெருக்கமாக பார்க்க ஒரு நிமிடம் மூச்சை கூட வெளிவிட அவளுக்கு சிரமமாக இருந்தது. அவர்களை அறியாமல் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு நின்றிருந்தபோது அதிர்ந்து கொண்டிருந்த லிஃப்ட் பழைய நிலைக்கு வந்தது. ஆனால் லிஃப்டின் கதவு இன்னும் திறக்காமலே இருந்தது.
சுயநினைவுக்கு வந்த இருவரும் பிரிந்து நின்றனர். அனு பிரசாந்தை விட்டு தள்ளி ஒரு ஓரமாக நின்று கொண்டாள். பிரசாந்துக்கும் அவள் இடுப்பில் கை வைத்தது சங்கடமாக இருக்கவே அவள் முகம் பார்க்காமல் திரும்பி நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு நிற்க முடியாமல் ஆளுக்கு ஒரு புறமாக அமர்ந்து கொண்டனர். பின் பிரசாந்தே அவளிடம் பேச்சை தொடங்கினான். அனு, ஏதாவது பேசு, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது என்று சொன்னான். என்ன பேசுறது என்று அனு அவனிடமே கேட்டாள். அப்போ ஏதாவது பாடு என்று பிரசாந்த் சொல்ல அனு முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு, எனக்கு பாடத் தெரியாது, வேணும்னா நீயே பாடு என்று எரிந்து விழுவது போல் சொன்னாள். அவன் அமைதியாக அதை கேட்டவன் கொஞ்ச நேரத்தில் பாடத் தொடங்கிவிட்டான். இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, அது யாரடிச்சு விம்பியது கண்மணி, வீடொன்னு கட்டி வச்சேன் கண்மணி, அது வெட்ட வெளி ஆச்சுதடி கண்மணி, என்ன ஆனாலும் எண்ணம் மாறாதே, உன்னை சேராமல் உள்ளம் வாழாதே, உன்னை அணைச்சாலும் நினைச்சாலும் சுகம்தானேடி என்று அவன் பாடி முடிக்க அணுவுக்கு அவன் ஏதோ தனக்காகவே பாடியது போல தோன்றியது. ஆனால் அப்படி நினைத்தால் அதுதான் முட்டாள்தனம் என்று எண்ணிக்கொண்டவள் தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு அவனிடம், இனிமேல் பாடாதே, நல்லவே இல்ல என்று சொன்னான். அவன் சலித்துக்கொண்டு, உனக்கு ரசனையே இல்ல என்று சொன்னான். அவளும், ஆமா, உனக்கு ரொம்ப நல்ல ரசனைதான் என்று ஜாடையாக பேசினாள். பிரசாந்த் அமைதியாகிக் கொள்ள அனு அவனிடம், இந்த பாட்டு பூர்ணிமாவை நினைச்சு பாடினியா என்று கேட்டான். பிரசாந்த் ஒரு அசட்டு சிரிப்பை சிரித்துவிட்டு, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல, தோணுச்சு பாடினேன் என்று பதிலளித்தான். சிறிது நேரம் இருவரும் அமைதியாகவே இருக்க பிரசாந்த் தன்னுடைய போனை எடுத்து சிக்னல் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டே இருந்தான். ச்சே, ஏன் இந்த லிஃப்டுக்குள்ள மட்டும் சிக்னல் இவ்வளவு மோசமா இருக்குன்னு தெரியல என்று சலித்துக் கொண்டே சொல்லியபடி அணுவை திரும்பி பார்த்தான். அவள் இவன் பேசுவதையெல்லாம் காதில் வாங்கிக் கொண்டது போல் தெரியவில்லை. பிரசாந்த் அவளிடம், ஆமா அனு, நீ 5 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த? உன்னை பத்தி எதுவுமே தெரியல என்று கேட்டான். நான் என்ன பண்ணிட்டு இருந்தா உனக்கென்ன என்று முகத்தில் அறைந்தாற் போல சொன்னாள். பிரசாந்த் அவள் பேசியதைக் கேட்டு, இருடி, உன்னை என்ன பண்றேன் பாரு என்று மனதில் நினைத்து கொண்டவன், அனு, இந்த லிஃப்டுக்குள்ள வந்தா மட்டும் ஏன் போனுக்கு சிக்னல் கிடைக்கலன்னு உனக்கு தெரியுமா? நான் இந்த கம்பெனில ஜாயின் பண்ண புதுசுல லிஃப்ட் ரிப்பேரை சரி பண்ண ஒரு மெக்கானிக் வந்தான். அவன் லிஃப்ட் மேல நின்னு வேலைய முடிச்சிட்டு வெளியே வரத்துக்குள்ள யாரோ லிஃப்ட் ஆன் பண்ண உடனே லிஃப்ட் நேர மேல போய் இடிச்சு அவரு இறந்தே போயிட்டாரு என்று ஒரு பொய்யான கதையை சொன்னான். அனு அவனை பார்த்து, அவர் இறந்ததுக்கும் போன்ல சிக்னல் வராம இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் என்று புரியாமல் கேட்டாள். பிரசாந்த் அவளிடம் மெதுவாக, அந்த மெக்கானிக் ஆவியா இங்குதான் இருக்காரு, அவருதான் இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் என்று சொல்லி அவளை பயமுறுத்திக் கொண்டிருந்தான். அவன் சொன்னதை உண்மை என்று நம்பிய அனு பயந்து கொண்டிருந்த சமயம் மீண்டும் லிஃப்ட் அதிர ஆரம்பித்தது. அனு பயத்தின் உச்சிக்கே சென்றவள் வேகமாக நகர்ந்து வந்து அவன் கையை பிடித்துக்கொண்டு முகத்தை அவன் கை சட்டையில் மறைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அவள் பயப்படுவதை பார்த்து வாயை மூடிக்கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தான். அந்த லிஃப்ட் அதிர்வது நின்றுவிட அனு தன்னுடைய முகத்தை வெளியே எடுத்து பெருமூச்சு விட்டாள். என்ன அனு, பயந்துட்டியா என்று பிரசாந்த் அவளிடம் கேட்க, அவனிடம் தன்மானத்தை விட்டுத்தர மனமில்லாத அனு, யாரு பயந்தா, எனக்கெல்லாம் ஒன்னும் பயமில்ல என்று சொன்னாள். அவன் அமைதியாக தன் விரலை நீட்டி அவன் கையை அவள் பிடித்திருப்பதை காட்டினான்.
அனு சட்டென்று அவன் கையை பிடித்திருந்த தன்னுடைய கையை எடுத்துக்கொண்டாள். பிரசாந்த் அவளின் பயந்த முகத்தை பார்த்து சிரித்துக்கொண்டே இருக்க அனு பேச்சை மாற்றினாள். விஷ்ணுவையும் இந்துவையும் எப்படி சேர்த்து வைக்கிறது? ஒருவேளை விஷ்ணு இடத்துல நீ இருந்தா என்ன பண்ணிருப்ப பிரசாந்த் என்று அனு பிரசாந்தை பார்த்து கேட்டாள். கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிருப்பேன் என்று சாதாரணமாக சொன்னான். அதை கேட்ட அனு அதிர்ந்து போய் தன்னுடைய விழிகளை அகல விரித்து அவனை பார்த்தாள். பிரசாந்த் அவளை பார்த்துவிட்டு, நீயே இவ்வளவு அதிர்ச்சியாகிற, நான் என்ன உன்னையா கடத்திட்டு போக போறேன்னு சொன்னேன் என்று பிரசாந்த் கேட்க அவள் தன்னிலை அடைந்து, என்ன பிரசாந்த் சொல்ற, கடத்திட்டு போகுவியா என்று கேட்டாள். பிரசாந்தும் அவளை பார்த்து, ஆமாம், எனக்கு சொந்தமானவள நான் ஏன் விட்டு தரணும், அதனால நான் கடத்திட்டு போயிடுவேன் என்று சொன்னான். அனு அதிர்ச்சியுடனே பார்க்க பிரசாந்த் அவளிடம், ஏய் சும்மா சொன்னேன், என்ன பார்த்தா பொண்ண கடத்துறவன் மாதிரியா இருக்கு என்று புன்சிரிப்போடு சொன்னான். அவன் விளையாட்டாக சொல்லியிருந்தாலும் அதுதான் ஒரு நாள் நடக்கப் போகிறது என்பதை அறியாமல் இருந்தான்.